நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, jakkamma வாக்கு சொல்றா, jakkamma வாக்கு சொல்றாங்கிற அந்த சத்தம் தமிழ்நாட்டில் கேட்காதவங்களே இல்லைன்னு சொல்லலாம். எதற்காக இந்த குடுகுடுப்பக்காரங்க நடுசாமத்துல வந்து குறி சொல்லணும்? jothidam, மாந்திரீகம், கைரேகை பார்த்து குறி சொல்றது, கோடாங்கி அடிக்கிறதுன்னு அருள்வாக்கு சொல்றவங்களுக்கெல்லாம் ஏன் இந்த jakkamma துணையாகவும் குல தெய்வமாகவும் இருக்காங்க அப்படிங்கிறதையும், வருடா வருடம் இந்த அம்மனை சிறுமிகளும் ஆண்களும் மட்டுமே வழிபடுறாங்க அப்படிங்கிறதையும் மேலும் பல ஆச்சரியமூட்டும் தகவல்களையும் இந்த வீடியோல பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அருந்ததி திரைப்படத்துல வர்ற முக்கிய கதாபாத்திரம் தான் jakkamma. இந்த கதை மூலமா நமக்கு ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. அது என்னன்னா, தன்னோட சொந்த கிராமத்துல உள்ள மக்களும் ஊரும் நல்லா இருக்கணும்னு தன்னை தானே வருத்திக்கிற மாதிரி ஒரு மரணத்தை தேர்ந்தெடுத்திருப்பாங்க. அவங்களையே தெய்வமா வழிபடுவாங்க. கிட்டத்தட்ட இந்த jakkamma கதையுமே அதே மாதிரி உயிர் தியாகம் செஞ்ச ஒரு வீரமங்கையோட கதை தான். அது மட்டும் இல்லாம நம்ம தமிழ்நாட்டில் நிகழ்ந்தேறிய உண்மை சம்பவமும் கூட. 700 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்தியாவின் தென்மத்திய பகுதிகளில் வாழ்ந்த கம்பள தேசத்து மக்களின் வடக்கு தேசத்துல இருந்து வந்த இஸ்லாமியர்கள் படையெடுப்பால மிகுந்த அச்சத்துல இருந்தாங்க. பழங்காலத்துல அந்நிய படையெடுப்புகள் என்றாலே அந்நாட்டின் செல்வங்களை கொள்ளையடிப்பது, வீரர்களை தாக்கி நாட்டின் அரசை வீழ்ப்பது, கோவில்களின் புதையல்கள் நகைகளை சூறையாடுறது, அது மட்டும் இல்லாம அந்த நாட்டின் இளம்பெண்களை கடத்தி கொண்டு போறது. ஆனா அப்படி எதுவும் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக கம்பள நாட்டை ஆண்டு வந்த பாலராசு நாயக்கர் தன் நாட்டு பெண்களை தெற்கு நோக்கி, அதாவது தமிழகத்தை நோக்கி பயணம் மேற்கொள்ள ஆணையிட்டாரு. அவ்வாறு வந்த இளம் பெண்கள் தமிழ்நாட்டில் ஆங்காங்கே, குறிப்பாக வையாபுரி என்று அழைக்கப்பட்ட உசிலம்பட்டி அருகே குடிபெயர்ந்து அவர்களின் கைத்தொழில்களை செய்து சந்தைமயமாக்குனாங்க. அவ்வாறு வந்த பெண்களில் ஒருத்திதான் jakkamma. விளையாட்டு பருவத்தில் வந்தவள் பருவமடையும் வயதிற்கு முந்தைய பதின்ம வயதது. ஆனால் ஜக்கம்மாவின் தந்தை சொந்த நாட்டிலேயே தங்கிவிட வேண்டிய சூழ்நிலை. ஏனென்றால் நாட்டில் அந்நியர் படையெடுப்பு நிகழும் போது ஊர்காவலனாக போர் புரியும் மாயத்தில் அனைத்து ஆண்களும் ஈடுபட்டிருந்தாங்க. வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு என்பதற்கிணங்க புலம்பெயர்ந்த ஜக்கம்மாவின் குடும்பமும் மேலும் அவள் நாட்டு பெண்மணிகளும் ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் வாழ்ந்து வந்தாங்க. அழகான அந்த எழில் கொஞ்சும் கிராமத்துல வாழ்ந்துட்டு வந்த ஜக்கம்மாவையும் அவளோட அம்மாவையும் பார்க்கறதுக்காக பல நாட்கள் பயணம் செய்து அவளின் தந்தையும் உடன் பிறந்த சகோதரனையும் அழைத்து வந்தாரு. பல நாட்கள் கழித்து பார்க்கிற தந்தையையும் அண்ணனையும் கண்டு மிகுந்த சந்தோஷத்தில் திளைத்தாள் jakkamma. ஆனால் அவளின் சந்தோஷம் நெடுநாட்கள் நிலைக்கவில்லை.
ஏன்னா அவளோட அண்ணனுக்கு திருமண வயது ஆனதால அவனுக்கு திருமணம் நடக்குது. ஆனால் வந்த மருமகள் ஜக்கம்மாவை படுத்தாத பாடு படுத்துறா. அதனால இதெல்லாம் அவளுக்கு புதுசா இருந்துச்சு. பல வருஷமா காட்டாத அன்பை மொத்தமா காட்டுற அண்ணன் ஒரு பக்கம், தங்கமா பாத்துக்கிற அம்மா ஒரு பக்கம்னு பாசம் மட்டுமே பார்த்து வளர்ந்த jakkamma தெய்வாம்ச முகமும் அழகான குணம் கொண்டவள், மிகுந்த இலகிய மனமும் கொண்டவள். இவ வாழ்ற வையாபுரி கிராமத்துல இருந்து 4 மைல் தொலைவில் அமைஞ்சிருக்கு ஜோதி நாயக்கனூர். அந்த ஊரை ஆளுற ஜமீனுக்கு குறைஞ்சது 48 வயதாவது இருக்கும். பார்க்கறதுக்கு கம்பீரமான தோற்றம் கொண்டு பரந்த நெற்றியுடன் வெள்ளை முடியுடன் கருத்த முடியான அடர்த்தி மீசையுமாக தோற்றமுடைய அவருக்கு வயசை பத்தி கேட்டா கோபம் வந்துடும். அவரா ஆசைப்பட்ட 3 பெண்களை தான் மனைவியா ஆக்கிக்கிட்டாரு. வையாபுரி கிராமத்துல இருந்துதான் கொள்ளும் நவதானியங்களும் விளைச்சல் பண்ணி வந்திருக்கும். அவருக்கு குதிரைகள்னா ரொம்ப இஷ்டம். அந்த பயிர் விளைகிறதுக்கு முன்னாடி ஜமீன்தார் வந்து விதைகளை பார்க்கறதும், பயிர்கள் நல்லா வளர தொடங்கியதும் அதை பார்வையிடுறதும், அறுவடை நிலைக்கு பயிர் வந்துருச்சு உடனே அறுவடை பண்ணுங்கன்னு ஆணையிடவும் அடிக்கடி இந்த கிராமத்துக்கு வந்து போவாரு. அன்றொரு நாள் ஜக்கம்மாவின் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போகுது. ஆடு மாடுகளை கம்மாங்கரைக்கு ஓட்டிட்டு போயிட்டான் ஜக்கம்மாவின் அண்ணன். எல்லா வேலைகளையும் ஜக்கம்மாவும் அவளின் அண்ணியும் சேர்ந்து தான் செய்யணும். ஆனா மேல்போக்கான வேலையெல்லாம் அன்னிக்காரி செஞ்சுட்டு தொழுவம் சுத்தம் செய்யறது, மாட்டு சாணங்களை அள்ளி உரம் சேகரிக்கிற குழியில கொண்டு போடுறதுன்னு அதோட எல்லா வீட்டு வேலைகளையும் jakkamma கிட்ட தள்ளி விட்டுட்டா அன்னிக்காரி. அன்னைக்கு சாயங்காலம் ஜமீன் தன்னோட குதிரையில வையாபுரி கிராமத்துக்கு வந்த போது 16 வயதாகி அழகு தேவதையா இருந்த ஜக்கம்மாவை பார்த்தாரு. அந்தி மாலை பொழுதில் பாவாடை சட்டை அணிந்திருந்த jakkamma வாசலில் பசும் சாணம் தெளித்து மொழிவிக்கிட்டு இருக்கிறா. அந்த சமயம் ஜக்கம்மாவை ஜமீன் வச்ச கண்ணு எடுக்காம பார்த்துட்டு இருந்தாரு. எதிரில் வந்த ஊரு முக்கியஸ்தர் பத்மநாபன் ஜமீன்தார் ஐயா வணக்கம் அப்படின்னு கூப்பிட்டதும் சகஜ நிலைக்கு வந்தாரு ஜமீன். குதிரையில இருந்து இறங்கியபடியே அவர்கிட்ட பேசினாரு. புள்ள அழகா இருக்கே, யார் இது? இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லையேன்னு கேட்க அதுக்கு பத்மநாபன் ஜக்கம்மாவின் குடும்ப விவரம் பற்றி விளக்குறாரு. ஜோதி நாயக்கனூர் ஜமீன்தார் பத்மநாபனோடு ஜக்கம்மாவின் வீட்டுக்கு போனாரு. ஜமீன்தாரின் வருகையை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஜக்கம்மாவின் தாயார் கையெடுத்து கும்பிட்டு, ஜமீன்தார் ஐயா உள்ள வாங்க, ஊர் பெரிய மனுஷங்க எல்லாரும் வாங்கன்னு சொல்லி வீட்டுல இருந்த பிரம்பு நாற்காலியை எடுத்து போடுறா. அதில் அமர்ந்த ஜமீன் பத்மநாதனை மெதுவா பார்த்து கஞ்சாடை காமிக்கிறாரு. பத்மநாபன் ஜக்கம்மாவோட அப்பாவை உடனடியா அழைச்சிட்டு வாங்கன்னு சொன்னாரு. உடனே ஒரு ஆள் ஓடி போய் ஆட்டுக்கொட்டைகளை ஆடுகளுக்கு உணவு வச்சுக்கிட்டு இருந்த ஜக்கம்மாவின் தந்தைய உடனடியா அழைச்சிட்டு வந்தாங்க. அப்போ ஊர் முக்கியஸ்தர் ஒருத்தர், வீட்டு முத்தத்துல வாசல் தெளிச்சிட்டு இருந்த உங்க மக ஜக்கம்மாவை நம்ம ஜமீன்தார் பார்த்திருக்காரு. அவளை கல்யாணம் கட்டிக்க ஆசைப்படுறாரு, அதுக்கு தான் பொண்ணு கேட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொன்னதும் அதிர்ச்சியானாங்க ஜக்கம்மாவின் குடும்பத்தாளுங்க. ஐயா, என் மக விளையாட்டு புள்ள, குடும்பம் நடத்துற அளவு இன்னும் பக்குவப்படலைங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே குறுக்கிட்டு அவளோட அம்மா, புருஷன் பொண்டாட்டியா இருக்கிற அளவுக்கு அவ உடம்புலையும் தெம்பு இல்லையே அப்படின்னு சொன்னான். அதெல்லாம் ஜமீன்தார் பார்த்துக்குவாருமா, பெரிய வீட்டு சாப்பாடுன்னா சும்மாவா, 10 நாளையில பிள்ளைக்கு சதை போட்டுரும்னு சொல்லவோ ஜக்கம்மாவின் அண்ணன் நாங்க யோசிச்சுட்டு முடிவு சொல்றோம்னு சொன்னான். நீங்க இப்போ கிளம்புங்கன்னு சொன்னதும் சட்டுன்னு கோபமா எந்திரிச்சு நின்ன ஜமீன்தார், என்ன யோசனை வேண்டி கிடக்கு, வர்ற பௌர்ணமி அன்னைக்கும் அந்த பிள்ளைக்கும் எனக்கும் கல்யாணம். நான் இப்போ இங்க வந்தது உன்கிட்ட அனுமதி கேட்க இல்லை, தகவல் சொல்ல மட்டும்தான். கல்யாண தேதிக்குள்ள நல்லா ஊட்டமுள்ள தீனியெல்லாம் குதிரையில வீட்டுக்கு வரும், புள்ள உடம்ப தேத்துங்கன்னு சொல்லிட்டு போறாரு. அவங்க போன பிறகு jakkamma அவ அம்மா கிட்ட ஓடி போய் எனக்கு கல்யாணம் வேண்டாமான்னு சொல்லி அழுறா. அவளின் அம்மாவும் அழ மறுநாள் பொழுது விடிஞ்சுது. ஆனா அவ அண்ணி வீட்டை விட்டு jakkamma தொல்லை போனா போதும்னு மட்டும்தான் நினைச்சா. பௌர்ணமிக்கு இன்னும் 7 நாள் தான் இருக்குங்கிறதால இதுக்கு இடையில ஊர் முக்கியஸ்தர்களும் ஜமீன் ஆட்களும் ஜக்கம்மாவின் தந்தையிடமும் அண்ணனிடமும் கடுமையா எச்சரிக்கிறாங்க. காலை மாலை என அடிக்கடி வீட்டுக்கு வந்து நச்சரிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ஜமீனை பகச்சுக்கிட்டு எப்படி இந்த ஊர்ல குடும்பம் நடத்த முடியும்னு பலவிதத்துல மிரட்டுறாங்க. தினமும் ஜமீன் வீட்டுல இருந்து குதிரையில பழங்கள், தின்பண்டங்கள், முந்திரி, திராட்சைன்னு விலை உயர்ந்த உணவு பண்டங்கள் வந்த வண்ணம் இருக்கும். ஆனா இது எதுவுமே ஜக்கம்மாக்கும் அவளோட குடும்பத்தாருக்கும் பிடிக்கல. வந்த பண்டங்கள் எறும்பரித்தும் அழுகிதான் கிடக்கும். ஆனா அவ அண்ணியோ வீட்டுல உள்ளவங்களுக்கு தெரியாம வந்த பொருளையெல்லாம் எடுத்து திங்க ஆரம்பிச்சா. இது தொடர்ந்து கிடைச்சா போதும்னு மட்டும்தான் அவ நினைக்கிறா. குதிரையோட முதுகுல மூட்டை மட்டுமே வந்து இறங்கினாலும் குதிரையோட கால்தட சத்தம் ஜமீன்தார் வந்திருப்பாரோ, புள்ளைய தூக்கிட்டு போயிருவாரோன்னு பதச்சுக்கிட்டே இருந்தாங்க ஜக்கம்மாவோட பெத்தவங்க. ஊரெல்லாம் பொங்கலுக்கு தயாராகிக்கிட்டு இருந்தப்போ முந்தின நாள் இரவு ஜக்கம்மாவோட அப்பா தான் மனைவி கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு ஊரை விட்டு போயிடலாம்னு முடிவு பண்றாரு. அன்னைக்கு ராத்திரி ஆடு மாடுகளோட பாத்திர பண்டங்களை சுமந்தபடி மேற்கு தொடர்ச்சி மலை மீது ஏறி அந்த மலையின் பின்புறம் உள்ள லிங்கநாயக்கன்பட்டி ஊரை போய் சேர்றாங்க. அப்போ கடுமையான மழை பெஞ்சதால எங்க போய் ஒதுங்குறதுன்னு தெரியாம ஒரு பெரிய மரத்துக்கடியில போய் நின்னாங்க. அப்போ ஜக்கம்மாவோட அண்ணி, நல்லா வாழ்ந்த குடும்பம், இவளாலதான் இன்னைக்கு வீடா காடாங்கிற நிலைமைக்கு வந்திருக்கு. சாயங்கால நேரம் என்னையும் பாரு என் கோலத்தையும் பாருன்னு எதுக்கு தெருமுத்தத்துக்கு போய் இவ நிக்கிறான்னு தெரியல, அதனால வந்ததுதான் இந்த நிலைமைன்னு திட்டி தீக்குறா. மனசுடைஞ்சு போன jakkamma ஆறுதல் தேடி தான் அம்மா கிட்ட நெருங்கி கனத்த இதயத்தோடு அழுதுட்டு இருந்தா. திடீர்னு வேகமா எந்திரிச்சா. என்னாச்சுமான்னு கேட்டதும் இதோ வர்றேன்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாம வந்த வழியிலேயே திரும்பி மலையேறி போனா. பாறை மேல உட்கார்ந்து வையாபுரி கிராமத்தை பார்த்து அழுதுட்டு இருந்தா. அன்னைக்கு மாட்டு பொங்கல். இன்னைக்கு மட்டும் ஊர்ல இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும்னு பழைய நினைவுகள், சிறுவர்களோட ஓடி விளையாடினது, மாடு கன்றுகளை கம்மாய்க்கரையில குளிப்பாட்டினதுன்னு எல்லா நினைவுகளையும் நினைத்து கதறி அழுது கொண்டு தன் குல தெய்வமும் ஆதி பராசக்தியுமான அந்த அம்மனை மனசுல நினைச்சிட்டு மனமுருக வேண்டுனா jakkamma. நம்ம குடும்பம் சீரடிய அந்த ஜமீன் தான் காரணம். குதிரை இருக்கிறதுனால தானே அந்த குதிரையை அனுப்பி நாங்க அனுப்புன கொள்ள தின்னு வளர்ந்த குதிரையை வச்சே எங்களை பயமுறுத்தி என் குடும்பத்தையே அழிச்சிட்டாங்க அப்படின்னு கோவம் தலைக்கேறி தனக்குள்ளேயே பேசுறா. வெற்றிலைய வாயில போட்டு காரி துப்பினா. இந்த ஊருல எள்ளு விளைஞ்சாலும் கொள்ளு விளையக்கூடாது. குதிரைக்கு பட்டம் சூட்ட ராஜா இருக்கக்கூடாது, ராஜா பட்டம் சூட்டிய குதிரையும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மலை உச்சியில இருந்து குதிச்சிட்டா. விழுந்த வேகத்துல பாறையில தலை மோதி தெரிச்சது. உயிரற்ற உடல் பாறையில உருண்டு உருண்டு மலையடி வாரத்தில் வந்து விழுந்தது. அவ உடம்பை எரிக்கிறதுக்கு குடும்பத்தாளுங்க தென்னை ஓலையில பாடை கட்டி தூக்கிட்டு வந்தாங்க. அம்மன் பட்டியில உள்ள பாறையில பாடையை இறக்கி வச்சுட்டு மறுபடியும் தூக்கிட்டு வந்தப்போ இப்போ jakkamma கோவில் இருக்கிற இடத்துல தான் வச்சு எரிச்சிருக்காங்க. வேதனையில எரிஞ்ச jakkamma சேலை மட்டும் தீயில கருகல. jakkamma இறந்த 7வது நாள் வையாபுரி கிராமத்துல இருந்த சிறுமி சாமி அருள் வந்து ஆடுறா. jakkamma வந்திருக்கேண்டா, எனக்கு துணிமணி வளையல் சாந்து வச்சு வழிபட்டு வாங்க, உங்களை காப்பாற்றி கரை சேர்க்கிறேன். நான் அந்தி சாயும் நேரத்துல நின்னதால என் குடும்பமே நடுத்தெருவுக்கு வந்துருச்சு. ஒருவேளை எனக்கு இப்படியெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சா நான் போய் அங்க நின்று இருக்க மாட்டேன். ஆனா அந்த தப்பு இனி நடக்கக்கூடாது. பின்னாடி நடக்க இருப்பதை முன்னாடி அறிஞ்சு நடக்க என்ன வழிபடுங்க அப்படின்னு நம்புறவங்க நாக்குல வந்து நின்று நான் வாக்கு சொல்லுவேன். என் பேரை சொல்லி அடுத்தவங்களுக்கு வாக்கு சொல்ல முன் வந்தா குறிப்பு சொல்ல நான் வைப்பேன். ஜக்கம்மாவின் சாபத்தால தான் இந்த பகுதியில இது நாள் வர கொள்ளு பயிறு விளைஞ்சதே இல்லை. அந்த பகுதியை பூர்வீகமா கொண்ட விவசாயிகளும் அதை விளைவிக்கிறதில்ல. அவர்களை வாழ வைக்கும் ஜக்கம்மாவை தான் தெய்வமா வணங்கி வர்றாங்க. வருடா வருடம் jakkamma இறந்த தை 2ஆம் தேதி மல்லு வேட்டி, காது கருகுமணி, பழம், தேங்காய் கொண்டு வந்து ஜக்கம்மாவுக்கு படைச்சி வழிபடுறாங்க. ஊர்ல இருக்கிற அத்தனை ஆண்களும் எடுத்துட்டு வர்ற வெள்ளை வேட்டியை கிழிச்சு கொடுப்பாரு அந்த கோவில் பூசாரி. அது மட்டும் இல்லாம அந்த துணியை கொண்டு போய் ஜல்லிக்கட்டு காளைகள் கொம்புல கட்டி அதுங்களை ஜல்லிக்கட்டுல கலந்துக்க விடுறாங்க. அப்போ காளையை பிடிச்சி கொம்புல இருக்கிற jakkamma துணியை எடுக்கிறவனை தான் அந்த பகுதி பெண்கள் வீரனா ஏத்துக்கிறாங்க. jakkamma உடல் எரிந்த போதும் எரியாத அவள் சீலையை ஒரு ஓலை பெட்டியில் வைத்து வாகை மரத்தின் அடியில வச்சாங்க.
அதன் அருகில் அவளுக்கு சிலை அமைத்து சிலைக்கும் மரத்திற்கும் பக்தர்கள் கொண்டு வரும் வெள்ளை வேட்டி, தேங்காய் பழம் உட்பட பொருட்களை வைத்து அலங்காரம் செய்து வழிபாடும் நடக்கிறது. ஊர் காத்த அவளுக்கு அனைவரும் வரி போட்டு ஒவ்வொரு புரட்டாசி மாதமும் மூன்றாவது புதன்கிழமை ஜக்கம்மாவுக்கு படையல் செஞ்சு பூஜிக்கிறாங்க. ஜக்கம்மாவின் இறுதி சடங்கில் பங்கேற்ற பெண்களின் உடல் நல மனநல பாதிப்பினாலும் எரியூட்டப்பட்ட இடம் சுடுகாட்டுக்கு சமம் என்பதாலும் அண்ணன் மனைவி கொடுமையாலும் பெண்கள் யாரும் jakkamma கோவிலுக்கு செல்வதில்லை என கூறப்படுது. எருமாப்பட்டி ஊர் jakkamma பூமி என்று அழைக்கப்படுது. அப்பகுதி மக்கள் தெய்வமா வழங்குறதே இந்த ஜக்கம்மாவை தான். இந்த jakkamma தேவியை வழிபட்டவர்தான் கம்பளத்து வழிவந்த வீரபாண்டிய கட்டபொம்மன். அவ்வழி மரபு வம்சத்தில் பிறக்கின்ற பெண் பிள்ளைகள் வாக்கு ஒருபோதும் பொய்க்காது என்கின்றனர். தொட்டிய நாயக்கர் இனத்தை சேர்ந்த ஒரு பிரிவான கோடங்கி நாயக்கர் என்று அழைக்கப்படும் சாம கோடாங்கிகளின் குலதெய்வமாக இருந்து jakkamma செய்த அற்புதங்களும் சுடுகாட்டில் சாம கோடாங்கிகள் நிகழ்த்தும் அமானுஷ்யங்களும் இதில் அடங்கும். அனைவருக்கும் jakkamma தேவியின் அருள் கிடைக்கட்டும். நன்றி.